அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார நம்ம போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம எல்லாருக்குமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் தினம்தோறும் பார்க்க வேண்டிய சில அதிர்ஷ்டமான பொருட்கள். ஏன்னா இந்த பதிவோட நோக்கமே திடீர் அதிர்ஷ்டத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய சில பொருட்கள், நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய சில பொருட்கள். சில பொருட்கள் உங்களுடைய ஹால்லையும் இருக்கலாம், சிலது உங்களுடைய பூஜை அறையிலையும் இருக்கலாம். ஆனால் தினம்தோறும் அதை வந்து நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை பார்க்க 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 அது வந்து கண்கள் மூலமாக உங்களுடைய மூளையில் பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை அது பல வகையிலும் கொண்டு வந்து குவிக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பொருட்கள் என்ன இன்னைக்கு நம்ம பார்க்க போறது? 8 முக்கியமான அதிர்ஷ்ட பொருட்கள். இதுல 8மே எங்க வீட்டுல இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி எல்லாம் கிடையாதுங்க. இதுல வந்து அட்லீஸ்ட் ஒரு 3வது எல்லார் வீட்டிலையும் அவசியம் இருக்கணும். அதனால கமெண்ட் செக்ஷன்ல இந்த பதிவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்க வீட்டுல எத்தனை பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம என் கூட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்றீங்க. 3 இருந்தா ஓகே, அதுக்கும் கம்மியா இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்க ஏதாவது பொருள்கள் வாங்கி உங்க வீட்டுல வைப்பது அப்படிங்கிறது நல்லது. சில பேருக்கு அதிர்ஷ்டம் இயற்கையிலேயே பிறப்பிலேயே கொட்டி கிடக்கும். சில பேருக்கு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா அது எத்தனை கிலோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான அதிர்ஷ்டத்தை அவங்களே வர வச்சுக்கிறதுக்கு சில விஷயங்களை அவங்க வீட்டில் தினம்தோறும் பின்பற்றினால் நல்லது. இப்போ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம உடனே பதிவுக்குள்ளார போகலாம்.
முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு தாங்க. ஆமாங்க, தெய்வீக பசு அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த காமதேனு ஒவ்வொரு வீட்டிலையும் நிச்சயமாக இருக்கணும். இது எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செய்து இதை வந்து உடனே நீங்கள் வாங்கி வைங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு காமதேனு படமாவது உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது உங்களுடைய ஹால்லையோ வடக்கோ அல்லது கிழக்கு பார்த்து நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஒரு படத்தை, இந்த ஒரு சிலையை நம்ம பார்க்கும்போது 33 கோடி தேவர்களையும் நம்ம தினமும் பார்க்கிற மாதிரி ஒரு பொருளை அது நமக்கு தரும். அதனால் அவசியம் இந்த காமதேனு சிலையோ அல்லது படமோ நம்ம வீட்டில் இருக்கணும். சிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் செராமிக் சிலை வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. எதுவுமே மற்ற பித்தளைலாம் உங்களால் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செராமிக் சிலை கூட வாங்கி வைக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதை பித்தளையாக மாற்றிடுங்க. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூரண கும்பம்.
இந்த பூரண கும்பம் அப்படிங்கிறது நிறைய பேர் அவங்களோட வீட்டு நிலைவாசல்ல அந்த மெயின் வாசக்கால் இருக்கும் இல்லையா, அதில் மேலே வந்து சூரிய பலகை அப்படின்னுவாங்க. அதில் சென்டரில் இந்த பூரண கலசத்தை வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு யானைகள் மாலையை போடுற மாதிரி சில அந்த மரத்தால் வுட்ஒர்க் வந்து செஞ்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப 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 ஒரு நல்ல குறியீடு. ஏன்னா பூரண கலசம் அப்படிங்கிறது அனைத்து செல்வங்களும் நிறைவாக உங்களிடம் வந்து தங்குவதற்கான ஒரு குறியீடு. இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் நிரந்தர கலசமாக வைத்திருந்தாலும் சரி, அல்லது வந்து நான் வால் ஹேங்கிங்கில் கூட இப்போ பூரண கலசம் இருக்குது, அப்படி நீங்கள் வந்து உங்கள் ஹாலில் மாட்டி வச்சுருந்தாலும் சரி, இந்த ஒரு குறியீடை அவசியம் வந்து நம்ம எல்லார் வீட்டிலும் நம்ம வந்து வச்சுருக்கணுங்க. ஸோ இது உங்கள் வீட்டில் இல்லைன்னா அவசியம் அந்த படத்தையாவது நீங்கள் மாட்டி வைக்கணும். மூன்றாவது மிக முக்கியமான பொருள் வந்து வெள்ளை யானை. அதுவும் தும்பிக்கையை மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளை யானைகளை உங்களுடைய ஹாலில் வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ நீங்கள் வச்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் டெக்கரேட்டிவாக கூட பயன்படுத்தலாம். நடுவில் வந்து ஒரு உருளி வச்சுட்டு ரெண்டு சைடும் ரெண்டு யானைகள் தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கலாம். சில பேர் நிலைவாசல்லே டெரக்கோட்டா யானைகளை வச்சுருப்பாங்க, அது கூட நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது. இன்னும் சில பேர் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு பக்கத்தில் ரெண்டு பித்தளை யானைகள் சின்ன சைஸில் வச்சுருப்பாங்க. யானைகள் தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை யானை ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வடநாட்டவர்கள் நம்மளை விட ரொம்ப அதிகமாக பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில தொட முடியாத உச்சங்களை தொட்டிருக்கிறாங்க. ஒரு புது கணக்கு எழுதுறதுனா கூட சரிங்க, அந்த நோட்ல முதல் பக்கத்துல மஞ்சளால இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு தான் அவங்க எந்த ஒரு மங்கள விஷயத்தையுமே செய்வாங்க. அதனால நிறைய பேரோட வீட்டு கதவுலே வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது இருக்கும். அதை மாதிரி இப்போ நிறைய ஸ்டிக்கர்ஸ், குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்திருக்குது. அந்த ஸ்டிக்கரை கூட நீங்கள் வாங்கி சில இடங்களில் ஒட்டி வைக்கலாம். குறிப்பாக உங்களுடைய பூஜை அறை டோர் அல்லது வாசலுக்கு மேலே அல்லது பூஜை அறைக்கு உள்ளார கூட இந்த ஸ்வஸ்திக் சின்னங்களை நீங்கள் ஒட்டி வைத்து அதை வந்து நம்ம அடிக்கடி பார்ப்பதன் மூலம் நமக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டத்தை நாம் வந்து நம் பக்கம் வந்து ஈர்க்கலாங்க. ஸோ இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. மீன் குறியீடு அப்படிங்கிறது எப்படி வந்து நம்முடைய ஹிந்து சாஸ்திரத்தில் ரொம்ப செல்வ செழிப்பை அள்ளித்தரும் ஒரு சின்னமாக கருதப்படுகிறதோ, சீன வாஸ்துவிலையும் இந்த தங்க மீன்கள், இன்னும் சில பேர் வந்து அரோனா அந்த ஃபிஷ் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சிலைகளாக தங்களுடைய ஹால்லே வச்சுருப்பாங்க. வெறும் நீங்கள் அந்த மீன் சிலையை வச்சாலும் சரி, அல்லது சில்லறை காசுகள்லாம் கொட்டி கிடக்கும், அதற்கு மேலே அந்த மீன் வந்து தன்னுடைய வாயை திறந்திருக்கிற மாதிரி அல்லது அந்த வாயில ஒரு காசு இருக்கிற மாதிரி சிலைகளை நீங்கள் வச்சாலும் சரி, அது நிச்சயமாக அதனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்க பார்க்க அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அள்ளி தருங்க. நீங்கள் இதை மாதிரி மீன் டாலர் செயின் அதை கூட நீங்கள் போடலாம். அல்லது மீன் உண்டியல் அதை மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அடுத்த முக்கியமான பொருள் கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சம் எல்லாமே பாற்கடலை கடையும் பொழுது வெளிவந்த பொருட்கள் தான். மகாலட்சுமி தாயார்லேருந்து, சந்திர பகவான்லேருந்து, ஐராவதம் யானையிலேருந்து, கற்பக விருட்சம்லேருந்து எல்லாமே அதிலிருந்து வந்த பொருட்கள் தான். சங்குகள் கூட. ஸோ இந்த கற்பக விருட்சம் அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கணும். இது இப்போ வந்து நிறைய டெக்கோர் ஐட்டமாக ரொம்ப பெரிய பெரிய வால் ஹேங்கிங்லேருந்து சின்ன கற்பக விருட்சம், கற்பக விருட்சத்தில் விளக்கு கூட வந்திருக்குது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்த பொருள் இந்த மாதிரியான பித்தளை முறத்தில் அஷ்டலக்ஷ்மிகளோட உருவங்களும் பொறிக்கப்பட்டிருக்கும். இதை வந்து நம்ம வீட்டு ஹால்லையும் நீங்கள் வால் ஹேங்கிங்காக மாட்டலாம், அல்லது பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து மாட்டலாம். ஏன்னா இந்த முறம் அப்படிங்கிறதே லக்ஷ்மி வாசம் செய்யும் ஒரு முக்கிய பொருளாக கருதப்படுது. அதிலேயும் இந்த அஷ்டலக்ஷ்மிகளை நம்ம அடிக்கடி பார்க்கும் பொழுது அது நமக்கு செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முறத்திலே நிறைய சைஸ் இருக்குதுங்க. நம்முடைய உள்ளங்கை சைஸ்லேருந்து ஆரம்பித்து அதில் வந்து லக்ஷ்மி தேவியோட முகம் மட்டும் பதிச்சு சில முறங்களும் இருக்குது. இது வந்து அவசியம் அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய மிக முக்கிய பொருளுங்க. இறுதியாக நம்ம பார்க்க கூடிய பொருள் தாங்க வலம்புரி சங்கு. அனைத்து வளங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய வலம்புரி சங்கு பாற்கடல்லிருந்து தோன்றிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள். அனைத்து விதமான தோஷங்களையும் நமக்கு நீக்கி நல்ல ஒரு சுபிக்ஷத்தை வாரி வழங்கக்கூடிய பொருள். ஸோ இந்த பொருளை நீங்கள் பூஜை அறையில் தினம்தோறும் பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்களை எல்லாம் துரத்தி எடுத்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளுங்க.
சரிங்க, இப்போ சொன்ன பொருட்கள்லாம் எந்த மெட்டீரியலால் செய்யப்பட்டிருக்கணும்? வெள்ளிலையா இல்லை பித்தளையிலையா அப்படின்னு சில பேருக்கு நிறைய சந்தேகம் வரும். முதல்ல உங்களால் என்ன பொருளில், அதாவது உங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்றவாறு என்ன பொருளில் இந்த மங்கள பொருட்கள்லாம் கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கி வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காமதேனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் வந்து பித்தளையெல்லாம் வாங்க முடியலமா, ரொம்ப விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து அதை படமாக வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா காமதேனு ஃபோட்டோவே இப்போ நான் அழகாக விற்கிது. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யும்பொழுது அதுக்கு அடுத்த லெவல் நீங்கள் பித்தளை வாங்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை கடவுள் உங்களுக்கு அளிப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் வெள்ளியில் கூட வாங்கி அதை உபயோகப்படுத்தலாம். ஒவ்வொரு பொருளுமே அப்படிதாங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.